தம்பி அடுத்த மாடு வரட்டும், ஒரு மாடு வரட்டும் உள்ள. சூப்பர் படி, சூப்பர் படி, அப்படி படி. ஆஹா, ஏய், ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. தம்பி சேஃப்டியா இருக்க. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர். ஏய், எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, ஓட்ட எத்தனை இருக்கு? மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருச்சி அப்படி தம்பிலா, அப்படி அப்படி சூப்பர். ஆஹா, அருமையான மாடு. ஏய், ஆஹா, ஆறு, சூப்பர் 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 மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஐயா, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாடு மாடு வரட்டும். வர்ற மாடு மதுரை மாவட்டம்.
ஐயோ அப்பா, போச்சா போச்சா, சூப்பரா சூப்பரா, அப்படியே ஒரு ஆள் பிடி, ஏ தொந்தரவு முடி, ஒரு ஆள் பிடி,
விட்டு போடுறா தம்பிலாம், அடுத்தவனை தொந்தரவு விட்டானே.
ஐயோ அப்பா,
ஆத்தே, அப்படி அப்படி அப்படி. ஆஹா, சூப்பர் சூப்பர் மாடு. ஐயோ, ஓட்ட ஓசில ஓட்ட ஒரு ரத்தம் மாடு.
அப்படியே இழுங்க நண்பா. அத்தியாப்பா என்ன ஆச்சு? ஐயோ அப்பா, குண்டு தம்பி கொலோஸ் கட்லு, ஒரு கட்லு அழகுடா. சூப்பர். ஒரு ஆளு விட்டுறா தம்பி, ஒரு ஆள் தான் விட்டுறாத. அழகா ஆச்சா மாடு வெட்டி விட்டது. டேய் மாடா மிஷின் பாக்ஸர் வரா. ஆ ஆ ஆ நோடுடா நோடுடா நோடுடா. சூப்பர் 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 சூப்பர். ஆறுமை ஆறுமை. ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆளு. ஆச்சா மாடு வெட்டி விடு. பவசர்ல கொக்கா. ஆ டை டை டை. சூப்பர்யா சூப்பர்யா. வள்ளி விலாசா கொக்கா மாடு வெட்டி விட்டு சைக்கிள். அருமடா அருமை தம்பி விட்டுறாதீங்க. அருமடா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி புடி. நோடுடா நோடுடா நோடுடா. சூப்பர் சூப்பர். மாடா புல்லட்டு, மாடா புல்லட்டு. மாடு வெட்டி விடுறது. பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் பிளாக் ஸ்டார்.
எளிமை சார் வருகிற.
Tie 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 tie. நோடுடா நோடுடா. டை. ஆ ஆ ஆத்தாடி ஆத்தா. முட்டை பாப்ஸ் கொலோசு. ஆத்தி என்னடா இந்த நொறுக்கு நொறுக்கி பிடிச்சி பண்ணி விடுவாங்க. அழகுடா. டை டை டை. யா ஆத்தி என்னடா ஒரு ஆட்டம். நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆத்தி ஏய் மெக்கானிக்
வெள்ளக்கோப்பன் சங்கான தலைமையில் அண்டா கொடுத்துருக்காங்க. பாத்துங்க.
சூப்பர் மாடுடா. டேய் மாடு நல்ல ஐயா ஐயா அப்பா.
என்ன அப்பா அப்படியே
Dressing table, dressing table,
dressing table இந்த மாதிரி dressing table, dressing table.
dressing table, dressing table. வாடா வாடா வாடா. மாடு பிடி மாடு.
வாடா குடிமாட்ட தம்பி, வாடா. புறா தம்பி.
அழகுடா. சூப்பரா சூப்பரா. ஏ ஆத்தாடி ஆத்தா, நல்ல மாடி. முத்துராமலிங்க மாடு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. டை டை ஆத்து என்ன கோவம். ஆஹா, ஊதா சட்டை எச்சரிக்காரு. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் மஞ்சள் போடாத, அதே பாத்துக்கிருக்கா, மஞ்சள் போடாத. துண்டு சுத்துறியா டவுசர் கூட கட்டிக்கிட்டு சுத்து, மஞ்சள் மட்டும் போடாத. அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் பால்வாடிக்கு போறவன். பண்றாங்கல ஆத்தாடி ஆத்த நோய் ஓசில ஓட்ட.
ஆத்து
ஏ டிக்கே மேல ஏத்து தம்பி. மாடு வெட்டி விட்டுறது.
சைக்கிள், இந்த சைக்கிள் ஆஹா சூப்பர் மாடு.
சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேர்த்த வளைக்கிருச்சு, மூணு பேர்த்த வளைக்கிருச்சு.
ஜெயமான்
மாடு வெட்டி விட்டுருதியா? நாலு பேர்த்த வளைக்கிருச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. செல்வ மாடு கிட்டி விடக்கூடாது, விளையாட்டு மாடு. ஒரு ஆள் புடி. Tie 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 tie, நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super super super. Round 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 round. அடடடடடா, களமையா தருதியா, களமையா தருது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமை அருமை அருமை. Super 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 super.
தம்பி இறங்குப்பா.
மாடு வெட்டி விட்டுருதியா, மாடு வெட்டி விட்டுருது. அணைக்கரை வினோத் குரூப் சார்பாக திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக பாண்டி மாடு சார்பாக ஒரு மெத்த கட்டு. சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விடுறது. புதுக்கோட்டை கூட தாண்டிப்படி தலைவர் கண்ணு. டை டை சூப்பரா டை. அடா நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. ஆயிடா ஆயிடா. மாடு சிரிச்சா இருந்தாலும் வரவாடு பறிச்சு. டேய் ஒரு படி. ஏய் தம்பி தம்பி நீங்க வெளியில போப் போறீங்க.
ஆனா யாருக்கு செல்லாது, யாருக்கு செல்லாது, யாருக்கு மாடு விலகிடுச்சு.
தம்பி தம்பி 4 பேர் பிடிச்சா வெளியே போயிருவீங்க. 4 பேர் 5 பேர் பிடிச்சா வெளியே போயிருவீங்க. அழகா மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. தம்பி ஒரு ஆள் பிடிங்க,
அவசியம் சைக்கிளை வாங்கிக்கிறேன்.
சைக்கிள் வாங்கிப்பா.
அதற்கு செல்லப்பிள்ளை மூர்த்தி சைக்கிள்.
வந்தா வெளியே வரும்.
மாடு வெளியே வரட்டும்.
அப்படி இப்படி அழகுடா. ஒரு ஆள் ஒரு சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மஞ்சள் பண்ணின்னு என்னடா செய்றீங்க? ஒரு ஆள் கட்ட விடுப்பா.
அமைப்பு வழங்கும் ஒரு மச்ச கட்டில்.
ரெண்டு ரெண்டு இன்னும் ஒருத்தனை தூக்கி எறிஞ்சா மாடு வெட்டி விட்டுன்னு அறிவிச்சிருவான். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆளா விட்டு பேச பேச யாரா 51 பேச. மாடு வெட்டி விட்டுற ரெண்டு பேர்த்த மூணு பேர்த்த உலகிச்சு. 51 விடுரு. அழகுடா ஆத்தி ஆறுடா. டை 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 டை. ஓடுகுடா நோடுகுடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா. டிஎஸ்பி சாமி மாடியா கொக்கா.
மாட்டுக்காருக்கே ஓட்ட. ஆனா காப்பாத்துங்கடா. லூசு வாழடுறா, வாழடுறா, டேய் வாழடுறா.
மாடு
ஆராய்ச்சி ஒரு ஆள் எடுறா வாழ.
அண்ணே வாடா ஓடிக்க. எந்திரிச்சுக்க எந்திரிச்சுக்க.
எந்திரிங்க எந்திரிங்க.
ஏய் ஓட்டாட்டு மா
ஆத்தாடி ஆத்தா சூப்பர். வெளியே வர விட்டு பிடி,
ஆஹா அப்படி
வெளியே வர விட்டு தான் கட்டணும். Tie tie சூப்பர் சூப்பர்.
ஏய்
அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை நல்ல மாடு, அருமையான மாடு. ஆஹா சூப்பர்யா, சூப்பர் மாடு, புடிச்சு மாடு, ஒரு ஆள் பிடிக்கப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. விட்டு கொம்ப பிடிக்காத, வெளியே வந்தோடனே புடி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத விட்டு.
சூப்பர்.
ஐயா அப்பா சூப்பரா கட்டுறான். ஏய் எல்லாத்தையும் போடான்னு போடா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு குளமங்கல மாவீரர் வாசு நினைவா வந்த மாடு.
வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை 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 சூப்பர்யா சூப்பர்யா. ஆத்தி ரொம்ப கோபக்கார பையனா இருப்பான்.
மாடுக ட்ரெஸ்ஸிங் டேபிள வாங்கிக்கங்க.
வாங்கி அப்ப மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. எப்படி மாடு, எப்படி மாடுறா?
கழுத்துக்க
டை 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 டை. அடடடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு. கிட்டு சீனி தோட்டா தொட்டா அடிக்க, தொட்டா அடிக்க, முடிந்தா தொட்டு பாரு, தொட்டா அடிக்க.
சூப்பர்.
அது ஒரு வகையான கரண்ட் தான். பிஆர் ஜல்லிக்கட்டு பேரு மேல முட சீனி தோட்டா அப்படியா நீ அடி வெட்டியா?
வர்ற மாடு.
வாழ பிடிக்காத.
அடுத்த மாடு வாசிங்க.
மாடு வெட்டி விட்டுறது. பிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு கருப்பு கால் பிஆர் தளபதி மாடியா
ஜல்லிக்கட்டு மாடு சைக்கிள்
சார்பாக சோழர பேட்டை முத்து அழகுடா. அச்சா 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 அப்பா தூக்கிப்படி மூச்சு பிடிச்சா குண்டு தம்பி.
கடைசி இந்த பேஜுக்கு கடைசி 3 மாடு.
மாடு வெட்டி விடுறது தம்பி.
மாடு காத்தாச்சு வெளியே போங்க. ஏய் மாட்டுக்கு கொடி போடாதீங்க,
சூப்பர்யா சூப்பர் மாடியா விட்டுறா தம்பி. அருமை அருமை அருமடா. டை டை அருமை. இந்த போயிட்டு வந்துருச்சு.
ஒதுக்காத.
அழகுடா அழகுடா. Super super. Tie tie tie. நொறுங்குடா நொறுங்குடா. Round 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 round. Super. மாடு வெட்டி விடுறது.
பரிசை வாங்கிக்கோங்க. ஒரு சைக்கிள் அப்படி. ஆஹா சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் வரட்டும். தயாரா இருந்துக்க. ஏய் ஆஹா சூப்பர். ஏறிக்கிற ஐயோ அப்பா சூப்பர் மாடு, நல்ல மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு பழகாநத்தம் வேக்கு மகாராஜன் மாட்டின் பெயர் மாடு. ஆஹா சூப்பர். ஏ தொந்தரவு பண்ணாத. ஆஹா சூப்பர், அருமை அருமை. அப்படி பிடிச்சுக்க, அப்படி பிடிச்சுக்க, சந்தேகம்லாம் பிடிச்சுக்க, சந்தேகம்லாம் அப்படி விட்டுரு விட்டுரு. யாரும் தொந்தரவு பண்ணாத, அப்படியே பிடிச்சுக்க தம்பி, அப்படியே பிடிச்சுக்க. மாடு அப்படியே நின்றுக்க.
அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா, விட்டா மாடு புடி மாடுறா தம்பி, போடா. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் தம்பிலா வேணுக்குனே உள்ள வரடா. டேய் தம்பி, மேல இருந்து பார்த்தா தெரியும்டா. நீ ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. ஏய் தொந்தரவு பண்ணாத, புடிச்சானா தொந்தரவு பண்ணாத, அவனை விட்டு புடிச்சானா தொந்தரவு பண்ணாத. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெறுது. விட்டு விட்டு மாடு நீ பிடிக்க.
சூப்பர். டை டை கருப்பு சட்டை கொலோசு. நல்ல வேலை, ரொம்ப டென்ஷன் ஆகுறானோ. மாடு வெட்டி விட்டுரு. சூப்பரா. என்னடா மாடா மான் குட்டியாடா? ஆறு மாடா, ஆறு மாடா, வாடா வாடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்டா அண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் யாரா கியர் மாத்திரமே மாட்ட, அதோட தானே போகுது. டாப் கியரை போடுற தம்பி, ஒரு ஆள் பிடிப்பா. தம்பி நண்பா, விட்டுறாம போ, விட்டுறாம போ.
எங்களது ஜல்லிக்கட்டு விழாவை காண பெங்களூரில் இருந்து வருகை தந்துள்ள திரு கிருஷ்ண
மாடு மாட்டின் பேர் கேப்டன்.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். டை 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 யா அத்தி டை. ஐயா அப்பா, டிக்கில ஓட்ட பச்சை துண்டு. ஜஸ்ட் மிஸ்ஸி.
போட்டுக்க.
அப்ப இறங்கி நீ பிடி.
ஒரு ஆள் பிடி. அப்படியே
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு காஞ்சரகுல பாண்டி மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. கருப்பு புல்லட்டு அழகுடா. டை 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 நொறுகுடா நொறுகுடா. கீரை போட்டாங்க.
அப்படியே போயிருங்க எல்லாரும்.
டாப் அழகு. ஆ சூப்பர். மாடு வெட்டி விடுறது. கொண்டை அம்மன் பிரிக்ஸ் சார்பாக கருப்பு பிரதர்ஸ் வெள்ளலூர். சூப்பரா சூப்பரா. ஆ ஆ அத்தியாப்பா மாடு வெட்டி விடுறது.
5 5 மாடு. ஆஹா சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, அருமை பிடி, நல்லா பிடி, சந்தேகம் பிடிச்சுடா. சூப்பர் பிடி, சூப்பர் பிடி தம்பி, மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, அத்தாடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர் பிடி, சூப்பர் பிடி, அப்படி பிடி தம்பி, அப்படி பிடி, பிடிச்சு பாரு. சூப்பர் வீரு, நல்ல மாடு, நல்லா பிடி, நல்ல மாடு, சூப்பர் பிடி, அருமையான பிடி, அருமையான பிடி, மாடு புடிமா. 3 சுத்திட்டாரா? வரா தம்பி, டோக்கன் வர்ற மாடு. எச்சரிக்கை, எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. விட்டாரா? ஆத்தே. ஆஹா, ஏய், இந்த மாடு வெற்றி பெறுறது. மாட்டுக்கார் வாங்கிக்கிறேன்.
போரே
ஐயோ அப்பா, போச்சா போச்சா, சூப்பரா சூப்பரா. அப்படியே ஒரு ஆள் விடு, ஏ தொந்தரவு விடு, ஒரு ஆள் விடு, விட்டு போடுறா தம்பிலாம், அடுத்தவனை தொந்தரவு விட்டானே. ஐயோ அப்பா, ஆத்தே, அப்படி அப்படி அப்படி. ஆஹா சூப்பர் சூப்பர் மாடு. ஐயோ ஓட்ட ஓசில ஓட்ட ஒரு ரத்தம் மாடு.
சைக்கிள் டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா, அங்கெல்லாம் பிடிக்காங்க தம்பி. அங்க சிறுத்தை சார்பா 2000.
ஆஹா, மாடு
சூப்பர் சூப்பர் அருமடா.
மாடு கட்ட கொடுத்துருக்கா.
சாமநத்தம் மாட்டியாவரி ராசா மாடு. சூப்பர்.
ஆஹா, அப்படி
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள். டேய் ரெண்டு பேரும் பிடிச்சா வெளியேற்ற, அவனு வெளியேற்ற. குடும்ப தம்பி, டேய் குடும்ப தம்பி.
அந்த வாழ்க்கை போட்டுருப்பா. அருமையான மாடுப்பா, நல்ல புடி அருப்புடி. அடே பாத்துக்க,
ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு. இவனை விளக்குனா பரிசு கொடுக்கலாம். ஏய் மாட்டை அவுக்காத, மாடு களத்துல மாட்டை அவுக்காத.
ஏய் அவுக்காத, மாடு களத்துக்குள்ள நிக்குது.
மாடு புடி மாடுப்பா பாப்போம்.
பரிசு வாங்கிக்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பெறவேராம்பட்டி சண்முகநாதன்.
வர்ற மாடு பந்தய பிதாமகன் புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi, Tirunelveli மாவட்டம்.
ஆளுடா. டேய் குலோஸ்ரா, இது உள்ள வந்ததாடா தப்பு.
ஏய் உள்ளுக்குள்ள மாடு இருக்கு, பாத்து பாத்து. ஏய் நிப்பாட்டு, அவுக்காத அவுக்காத.
முறையா பிரைஸ் ஒரு குக்கர்.
குக்கர், இந்த மாடு குக்கர்.
மாடு வெட்டி விட்டுறது. ஒரு கட்லு. ஆளுடா. Super super. டேய் டேய் சும்மா தம்பி. டேய் தம்பி டேய் பேசாம இருங்க. மாடு புடி மாடு.
சைக்கிள் ஜல்லிக்கட்டு சைக்கிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வரைக்கும் போகணும். மாடு நின்றுச்சுன்னா 10 வரைக்கும் கவுண்டிங். தம்பி இது வந்து அண்ணன் பிசி எனக்கு அண்ணன் மாடு. புடிச்சுக்க. குக்கர்
குக்கர் குக்கர் பிடிச்சுக்க.
சூப்பரா. அருமை தம்பி, நல்லா பிடி தம்பி. விட்டுறாத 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 விட்டுறாதீங்க. மாடு புடி மாடு.
காட்டுல இந்த மாடுகள்.
அமைப்பு சார்பாக ஒரு கட்லு.
ஆஹா,
மாடு வெட்டி விட்டுறது.
மாடுகள் வாங்கிக்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு.
சூப்பர் சூப்பர். ரோசாப்பு கொடுக்குது, ரோசாப்பு கொடுக்குது.
ஆமா, அப்புறம் வெளியேற்றிட்டுவோம்.
சூப்பர் மாரியா மாடு வெட்டி விட்டுது. Super super super. ஆறுமடா. Tie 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super super. அருமை. மாடு வெட்டி.
மாண்டா
ஒரு ஆள் பிடி தம்பி. அழகுடா அழகுடா அழகுடா. விட்டா சூப்பரா மாடு வெட்டி விட்டது. தம்பி குண்டு நாகராஜ் எங்கப்பா? ஐயப்பா விட்டுறாடா. ஆறு இப்படி ஒரு சுத்து விட்டுறாத. ரெண்டு சுத்து சுத்தி ஒரு சுத்து விட்டுறாத. ஆறுமை ஆறுமை அருமை. மாடு பிடி மாடு.
கழுத்து கயிறோட போன மாடு கழுத்து கயிறு. சைக்கிள் சூப்பர் மாடியா.
என் தம்பி விட்டு மாடு. மாடு வெட்டி விட்ட குண்டு தம்பி.
அண்டாத அண்டாத அண்டா வைக்க மாட்டுக்கார அண்டா வைக்கப்பா.
இதற்கு அடுத்ததாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு
பாரு,
எத்தனை பேர்? டேய் ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் ஒரு ஆள். டேய் தம்பி வேற தொந்தரவு பண்ணாங்க,
அண்டா தொந்தரவு பண்ணாத.
விட்டுறாங்க தம்பி. மாடு பிடி மாடு மாடியா.
சூப்பர் மாடியா.
அண்ணே பரிசு சொன்னேன்.
ரைஸ் வழங்கும் அண்டா.
மாடு வெட்டி விட்டுரு.
ஆறுமடா சூப்பரா மாடு வெட்டி விட்டுது தம்பி.
கொழுந்திப்பட்டி சரவண மாடு ரெடி பண்ணுங்க.
சூப்பர் சூப்பர் ஆட்டா கப்பா நொறுக்குறா நொறுக்குறா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. ஆட்டா நொறுக்குறா பல்கா இருக்கடா. ஆச்சா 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 டேய் தம்பி. சரி சரி ஆறுமை ஆறுமடா. ஒரு சுத்து சுத்திட்டீங்க. மாடு குடி மாடு. டேய் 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 நொறுக்குறா நொறுக்குறா. கொம்பு பிடிக்காத தம்பி. டேய் இந்தடா கொம்பு பிடிக்காத. Dressing table Dressing table.
dressing table. இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு சுத்து சுத்திட்ட, ஒரு சுத்து விட்டுறாத விட்டுறாத, ரெண்டு சுத்து. ஆறுமடா மாடு விளக்கிருச்சு. டேய் காலை கட்டாத காலை கட்டாத. ஓசியில ஓட்ட ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் விட்டுறாத. சூப்பர் சூப்பர். ரெண்டு வார்த்தை விளக்கிருச்சு, ரெண்டு வார்த்தை விளக்கிருச்சு தம்பி. ஒரு ஆள் பிடிக்கணும். டேய் இல்ல அந்த உருமாக்கிட்ட புரியா. அவன் என்ன செய்யற காட்டுறானா? காப்பாத்துறேன் காப்பாத்துறேன். டேய் ஆள் தளிக்க. 1 2 3 4 5 6 7 சார்பாக தேசஸ் நாச்சியார் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு. பரிசனா
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு அண்டா,
ஒரு அண்டா மாடு வெட்டி விடு. பரிசு சீக்கிரம் சொல்லு.
ஒரு சைக்கிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பறவை. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசியிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டுரு.
மாட்டுக்காரர் யாருப்பா?
அப்பா அப்பா சாமி. என்னடா ஆச்சு? ஆறுமடா ஆறுமடா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரை வழங்கும் ஒரு கட்டில்.
பேண்ட் தம்பி பாடுற பாட்ட பாரு. ஐயா ஐயோ இந்த ஊர்ல உருறாரு. மஞ்சி நல்லா போடு. பல்லாண்டி நீ எம்எல்ஏ என்ன மாடு. அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுற சைக்கிள் வாங்கிட்டு போகும்.
அண்ணே சைக்கிள். எளிமையின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
Super super. JCB செல்வ மாடு. அழகா அழகா சூப்பர் சூப்பர்.
எளிமையின் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
மாடு வெட்டி விடுறது.
எளிமையின் அமைப்பு வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
சிண்டிகேட் பறவை கோவை சிண்டிகேட் கரண் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு சைக்கிள்.
ஆறுமடா ரோசாப்பு கொடுக்குது மாடு வெட்டி.
அந்த உள்ள இருக்கிற கயிறை எடுத்து போடுங்கப்பா.
தம்பி
மாடு பிடி மாடு. ஒரு அண்டா. ஐயப்பா.
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி காத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க.
திருப்பரங்குன்றம் வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மகாலிங்க மாடு. மாடு வெட்டி விட்டுறது. குமிக்கு மாடு வெட்டி விட்டுறது. ஆத்தி என்ன உழுக ஆரம்பிச்சிருச்சு அது பாட்டுக்கு.
மாடு
மாடு ஐயோ
அவத்த மாடு பிடிக்க தம்பி வெளியே விடு.
அவுத்த மாட்டை பிடிக்காது.
அவனை வெளியேற்றா. அவன் பானையில பிடிக்க வெளியேற்று.
பிள்ளையார் ஜல்லிக்கட்டு.
Super super super. மாடு வெட்டி விடுறது. சரி சரி. Super super super. செல்லம் தையாவா கொக்கா அவங்க ஓசியில ஓட்ட போடு. மாடு வெட்டி விடுறது. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
டை டை டை. ஒரு ஆள் பிடி. Super super. Madurai மாவட்டம் கண்ணனேந்தல் கலை அவர்களது காலை. மாட்டின் பேர் அழகு செவல புல்லட்டு. தம்பி மாடு ரொம்ப படிச்ச மாடு, விவரமான மாடா தெரியுது. அழகுடா. என்னடா நடக்குது? வித்தியாசமா மாட்டே. ஒரு ஆள் பிடிக்க இந்திரா, என்ன பழக்கம் இருக்க? ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிச்சுக்க, விட்டுறாத தம்பி. வேற ஆள் போகாதீங்கடா. விட்டுறா தம்பி.
ஒரு மாட்டு எள்ளி போடக்கூடாது மாட்டுக்காரு, தயவு செய்து மஞ்சள் எள்ளி போடக்கூடாது.
சூப்பர் சூப்பர். ரெண்டு, இன்னும் ஒரு சுத்தி சுத்திரு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆறு ஆறு மூணு சுத்து நாலு சுத்தி சுத்திட்டா மாடு பிடி மாடு விட்டுறாத.
அப்படி போடலாம் தம்பி, அருமையான புடி. மாடு புடி மாடு, மாடு விடு வீரர் பரிசை வாங்கிக்க.
அருமையான புடி, அருமையான வீரன்.
தம்பி வாடா தம்பி, பரிசை வாங்க.
மாடு சூப்பர். அப்படி வெளியே வர விட்டு கட்டு. அழகுடா. சூப்பர் மாடியா. மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
சைக்கிள் மாட்டுக்கார cycle dressing table jallikattu பறவை dressing table
Super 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 super. அருமடா. மாடு வெட்டி Bullet group Karthik Raja மாடு.
bullet group.
ஆ ஆ டை டை டை. சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மேடை எதனால ஆச்சுன்னா அதிகாரி பாத்துக்கிட்டே இருக்காங்க, பாத்துங்க. இறங்கிருங்க, தயவு செய்து இறங்கிருங்க.
மாடு பிடி மாடு. அண்டாப்பா ஒரு அண்டா
அண்டா ஒரு வால் கிளாக், அண்டா ஒரு வால் கிளாக்,
தம்பி விட்டுறாத. மாடு பிடி மாடு வா.
அண்டா வால் கிளாக் வாங்கிக்க.
மாடு பிடி மாடு.
அடுத்த பத்தி
அழகா சூப்பரா சூப்பரா. மாடு லாங் டைம் தொடர்பு சூப்பரா. டை ஆத்தி என்ன கோபம்? ஒண்ணு கோயிக்கா சாமி, போயிட்டு வா, போயிட்டு வா. வீரர்களே எச்சரிக்கை. ஐயையே போயிட்டு உள்ள போய் நினைக்கிறேன். போத்து. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
ஏய் பிடிக்க கூடாது.
தம்பி பிடிக்காத மாட்டான். மாடு வெட்டி விட்டுறது, மாடை பிடிக்காத. அப்படி போடு.
ஆஹா, நல்ல மாடு, ஏய் அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தான் பேசாம இருக்க. வேற ஆளு போல சும்மா இருக்கடா.
அவ்வளவுதான்
மாடு வெட்டி விட்டுறது.
தம்பி, போய் பிடிக்காத.
மதுரை மாடு யானைமலை புதுப்பட்டி. ஒரு ஆள் பிடி. ஆத்தாடி ஆத்தா, என்னடா இது பயங்கரமான வாமப்பா இருக்குது.
ஆஹா
எங்க பிடி, ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி.
தம்பி சட்டை போட்டு நிக்கிற உள்ள யூனிஃபார்ம் இல்லாம தம்பி வெளியே போயிரு.
பூரா அவங்களா வர்றாங்க.
அதிகாரி பாத்துக்க போட
மாடு
மாடுக்காரங்களா மாடு பிடிக்கிறீங்களா?
பூரா சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குள்ள நாடு. 6 மணி. டை டை டை. ஆத்தாடி ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. சார் இருங்க சார், அப்பா அடிக்காதீங்க சார். மாடு குத்தம் தான் சார் ஏறுறாங்க. ஒரு சைக்கிள் பா, இந்த மாடுக்கு சைக்கிள் சைக்கிள்.
ஒரு சைக்கிள் விளையாண்டதுனால சைக்கிள்
தொட்டுப்பார் தொட்டுப்பார் தம்பி, மேல இருந்தெல்லாம் பிடிச்சிடாதீங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. என் ஆத்தாட்டத்தை வெறி கொண்டே வேங்க. அந்த தெய்வத்துக்கே விளையாட முடியாது. சிவகங்கை மாவட்டம் கட்டுக்குளம் நாடு சூட்டுக்கோள் ராமலிங்கசாமி கோயில் மாடு
மாடுபிடி வீரர்கள் ஃபுல்லா இங்க நிக்கிறீங்க. மாடு அங்க நிக்குது. சைக்கிள்
ராமா சூட்டுக்கோள் ராமலிங்க சாமினா ரொம்ப கொடூரமான சாமி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இருக்குது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி வைப்பா. சூப்பர்யா மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா ஆஹா, ஓசில ஓட்ட போசில அண்ணன் நினைச்சா. அருமையான மாடு, மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. டோக்கன்
கடைசி மூணு மாடு.
கடைசி மூணு மாடு. சரிங்க சார். வர்ற மாடு GM Rafiq press. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்துல நொறுக்குது நொறுக்குது. போசா போசா, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர். புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, குத்துது, ஒரு ஆள் பிடி. ஏ மாடுகாரி இருக்காத, ஏ மாடுகாரி இருந்தா பண்ணுங்க பாத்துக்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா ஆஹா, ஐயா அப்பா குண்டுல போட்டு குறையிறா யாத்தே புடிச்ச விட்டாண்டா. ஏ தம்பி சிக்க குண்டி புடிச்சிட்டானா, புடிச்சா தொந்தரவு பண்ணாத. அவன் புடிக்கிறவன் தொந்தரவு பண்றான் பாரு, பிடிக்கிறவன தொந்தரவு பண்றான் பாரு. விட்டு, யாரும் தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் பிடிச்சிக்கா விட்டுரு. எப்பா ஒரு ஆள் பிடிச்சிக்கா விட்டுரு. மாடு புடி மாடு. ஏ பரிசு வாங்கிக்க வலிக்க. வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். அப்படியே பிடிச்சிக்க, ஒரே ஆள் பிடி, சந்தேகம் இல்லாம பிடிச்சிக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. அப்படியே அப்படிதான்டா, அப்படிதான்டா தம்பி பாத்துக்க. மாடு புடி மாடு, வாடா தம்பி, வாடா தம்பி, மாடு புடி மாடுடா, விடுறா. மாடு புடி மாடு, பரிசை வாங்கிக்க. சிவகங்கை அருமையான மாடு, புடிச்சுப்பா. சூப்பர் மாடு. ஆஹா ஏய் ஆஹா, அப்படியே கண்டுபிடி மாதிரி துள்ளி துள்ளி பாத்துக்க. கிட்ட போனா தொட்டா குத்தம். சைக்கிளை வாங்கிக்க தம்பி, மாட்டுக்க அங்க வாங்கிக்க.
விளங்கு கட்டி
ஒரு ஆள் பிடி விடுறா. எப்ப கிடைக்காரா அவனா எங்கிட்டா அப்படி ஐயா ஐயா ஆத்தே ஆத்தே தூக்கி எறியுது. ஆஹா அருமையான மாடு. அப்படிலாம் பிடிக்காத மாடு பிடி. ஒரு ஆள் பிடி, அப்படியே ஒரு ஆள் பிடி, சந்தேகம் இல்லாம பிடி. எவ்வளவு தொந்தரவு பண்ணாத, அவனை தொந்தரவு பண்ணாத, நான் பாத்துக்கிறேன். சூப்பர். அப்படி புடுறா தம்பி, அப்படி புடி. நல்ல மாடு, அருமையான மாடு. ஆஹா ஆஹா அருமையான மாடு. மாடு மாடு வாடா தம்பி, மாடு புடி மாடுறா தம்பி, வாடா.
அண்டா ஒரு வாங்கலாச்சு.
அந்த கண்டுபிடிக்க சண்டை வருகிறா ஏழை. நல்ல மாடு. அப்படி ஆத்தே இந்த கண்டுபிடி மூணு பேத்துக்கு பிடிச்சு. ஆஹா சூப்பர் புடி. அவனுக்கு தொந்தரவு பண்ணாத. அவன் பிடிச்சிரு, அவனா போயிடுவான். எல்லாம் கூட வரைக்கும் அவனா போயிடுவான். போட்டேன் தம்பி, வாடா போதும்டா, மாடு எச்சு போச்சுடா, மாடு புடி மாடுடா, வாடா தம்பி. ஒரு சைக்கிள் சரியான மாடு வருது பாத்துக்க. தொட்டா குத்தும், புடிச்சு பார். ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரே ஆள் பாத்து நோக்கிது நோக்கிது நோக்கிது, ஓடிப்போ ஓடிப்போ. ஒரே ஆள் தொந்தரவு பண்ணாத, ஒரே ஆள் பிடி, தொந்தரவு பண்ணாத. நல்லா கட்டிட்டான் முதல் கட்டு. ஏ விட்டுடா தம்பி, அவனை விட்டு, அவன் பிடிச்சிட்டான், நல்லா பிடிச்சா விட்டு கொடுத்துரு. விட்டுறா, சூப்பரா. இப்படிதான் விட்டு கொடுக்கணும். காலை பின்னா தம்பி, காலை கட்டாத, அப்படியே பிடிச்சுக்க, அப்படியே பிடிச்சுக்க. நின்றுச்சு, அப்படியே பிடிச்சுக்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு புடி மாடு சைக்கிள் வைக்க அருமையான மாடு, சூப்பர் மாடு. கட்டப்பா வெற்றி. மாட்டுக்கார பரிசை வாங்கிக்க. இந்த கிலோ க்ளோஸ் பண்ணி போறீங்க. காவல்துறை அதிகாரியா அந்த மேல இருக்க போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க. சொன்னா கேட்க மாட்டாங்க.
அவங்களாம் போச்சலுக்கு வெளியே.
ஒரு ஆள் புடி, தொந்தரவு பண்ண. ஒருத்தன் புடிச்சா தொந்தரவு பண்ணாத, ஒருத்தன் புடிச்சா தொந்தரவு பண்ணாத. ஒருத்தன் நல்லா புடிச்சா விட்டுரு, ஒருத்தன் நல்லா புடிச்சா விட்டுரு. ஆஹா, அருமையா புடிச்சா, சூப்பரா புடிச்சா, சூப்பரா புடி. அப்படி புடிச்சு போனா சிரிச்சுட்டே போற தம்பி, சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறான்டா. அருமையான தம்பி. மாடு புடி மாடு வர்ற மாடு தமிழ் டெக்னிக்கெல்லாம் தெரியுமியா? ஒரு ஆள் புடி, அப்படி தொந்தரவு பண்ணாத. அருமையா புடிச்சா. ஆஹா, சூப்பர் மாடு, சூப்பர் பிடிக்காரு, சூப்பர் மாடு, சூப்பர் பிடிக்காரு. விட்டாரா தம்பி? இன்னும் அப்படி இன்னும் ஒரு சுத்துறா தம்பி. அருமையான புடி, அருமையான புடி. என்ன அவ்வளவுதான்டா தம்பி, அவ்வளவுதான்டா தம்பி. சூப்பர் மாடு புடி மாடு, மாடு புடி மாடு தம்பி. ஏ அவனை காப்பாத்துங்கடா அவனை. வர்ற மாடு தேனி மாவட்டம்.
சூப்பர், விட்டுறாத விட்டுறாத. ஆஹா, இல்ல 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 இல்ல, மாடு வெற்றி பெற்றது தம்பி, விட்டுருங்க. அண்ணா அடுத்த வாரம் சொல்லுங்க, மாடு வெற்றி பெற்றது.
அருமை. ஏய் சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றுச்சு. வர்ற மாடு வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் காட்டுல இந்த மாதிரி காட்டுல. ஆஹா, ஏய் எங்க அமைச்சர் மாதிரி கூத்து பறக்கிறது. புடிச்சுக்கா புடிச்சுக்கா. அருமையான புடி, நல்லா புடிச்சா. சூப்பர். ஆளா மாடு சைக்கிள் சூப்பர் மாடு. ஆஹா, ஆத்தே. ஏ போச்சு அப்பா, போச்சுடா போச்சுடா. மாடுக்கு கிரிகிரம் வந்துருச்சு.
வீரர்களை எச்சரிக்கை,
வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஆண்டிப்பட்டி ராஜேந்திர ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் மாடு வெற்றி பெற்றது. ஆஹா, அருமையான மாடு விளையாடுது. மாட்டுக்கார விளையாடுச்சுக்கா. புடிச்சுப்பார் புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. இதுக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. ஏ தம்பிகளா, புடிச்சுப்பார் புடிச்சுப்பாரு. அருமையான மாடு, அருமையான மாடு. புடிச்சுப்பாரு. மாடு புடி மாடு. விட்டு தொந்தரவு பண்ணாத. நல்லா புடிச்சா விட்டு. ஆஹா, மிஸ் ஆயிடுச்சுடா. அருமையான மாடு. முறைச்சு பார்த்து போதியா மாடு.